ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have a nice day. Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து என்னுடைய நைட் சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். இன்றைக்கி தண்ணி வேறு எடுத்துகிட்டு வரல, இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக சாப்பிட போகிறோம். எப்பவுமே ஃபுல்லாக சாப்பிட்டதே கிடையாது. ஆனால் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக சாப்பிட போகிறோம், ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறோம். சரிங்களா? அது எப்படின்னு தான் தெரியல, வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு என்னுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணி விடுங்க. என்னுடைய நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா White Rice, அதோட இங்கே பார்த்தீங்களா ஸ்நாக்ஸு, சரிங்களா? அப்புறமேட்டுக்கா அரைச்சி விட்ட தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு, கார குழம்பு, கம கமன்னு வாசமாக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு. குழம்பு வர கொஞ்சமாக இருக்குது, கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஃபஸ்ட்டு நல்லா கலந்துக்குவோம். வாசமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு.
புது ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே சாப்பிட முடியல. கொஞ்சம் தான் சாப்பிட்ருக்கேன், சரிங்களா? அடுத்த தடவை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னோடய நைட் சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். எவ்வளோ சாப்பிட்ருக்கேன் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தான் சாப்பிட்ருக்கேன். Okay, bye friends.